HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? மாங்காடாம். இஞ்சால பாரு, பின்னால கட்டு பிள்ளையார் தெரியுதே, அந்த பக்கம் பாரு மச்சான். அதான் சொல்ற செட்டிபாளையம் கண்ணியம்மனாம். இஞ்சால பாருங்க மச்சான், ஏரியாவை கத்தரி தோட்டம் போட்ட மாதிரி இருக்கு. வளைச்சு பாருங்க. இஞ்சால அப்படியே நீட்டுக்கு போனா மெயினாம். இந்த பாருங்க மச்சான், வீடு தெரியுதே, வீடை கொடுக்க போறாங்களாம். அதுக்கு தான் மச்சான் அந்த வீடியோ எடுக்கிறான். மெயின் சொன்னா மச்சான் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மீட்டர் இருக்கும், நூத்தி ஐம்பது இருநூறு மீட்டர் இருக்கும் மச்சான். இந்த கட்டு பிள்ளையார் தொங்கல்லாம் இருக்குது. சரியா? இந்த வீடை பார்ப்போம், பெரிய வீடாம். பார்த்தா உங்களுக்கு பிடிச்சிக்கொள்ளும். இந்த பாருங்க, கார் பார்க்கினுக்கு கேட்டாம், இது வீட்டு பார்க்கிங் கேட்டாம். நம்ம உள்ளுக்கு போவோமா? சரியா? ஆ பாருங்க மச்சான், இந்தால இது என்னவாம், இந்த பக்கம் டொய்லெட் வச்சுக்காங்க மச்சான், குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மதில் முன்னுக்கு. சரியா? இந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்க மச்சான், இது வந்து கார் பார்க்கிங் கேட்ட மாதிரி அடிச்சிருக்காங்க. பார்த்தா தெரியும் என்னென்ன மாதிரி சேஃப்டி அடிச்சிருக்காங்கன்னு. இதெல்லாம் சரி, அப்போ வீட்டுக்குள்ள போவோம் மச்சான். ஆ இந்த பாருங்க, பெரிய ஒரு ஹோல் உண்டு, பெரிய ஹோல். சரியா மச்சான்? இது வந்து ஒரு வித்தியாசமா அடிச்சிருக்காங்க மச்சான். அடுத்தது ஹோல். சரியா? அடுத்தது ஹோல் பாருங்க, இஞ்சால ஏணிப்படி வச்சிருக்காங்க. இஞ்சாலையும் ஒரு ஹோல். அதேல மேலுக்கு பெரிய உயரமான பிளேட்டாம். இஞ்சால ஒரு ரூம் இருக்கான், பெட்ரூமா. ஆ பார்த்தா தெரியுது, கபட்டெல்லாம் இருக்கு மச்சான். வாங்க, ஒரு ரூம் ரெண்டு ஹோல் காட்டியாச்சு. அடுத்த சாமி அறையா. ஆ இஞ்சால ஒரு ஷோகேஸ் இருக்கு. பிள்ளையாரப்பா பாருங்க. அடுத்து பாருங்க மச்சான், ஒரு சாமியார ஒரு ரூம், இஞ்சாலையும் ஒரு சாப்பாடு ரூம் பிரிச்சிருக்காமனே பிரிச்சிருக்காங்க. இன்னும் அவன்கிட்ட பிளாக்கா சமையலாம் இதெல்லாம் இருக்கு. இஞ்சால அடுத்த ரூம் இருக்கு மச்சான். என்ன வெட்டி சாமான் எல்லாம் கிடக்கு, நிறைய வெட்டி வேலை பார்க்குற போல. இது ஒரு ரூம் மச்சான். சரியா? இஞ்சால பாத்ரூம் முடியல மச்சான். பாருங்க, பாத்ரூம் பெரிய பாத்ரூம், உங்களுக்கு தேவையானது மாதிரி செட் பண்ணி எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிறாங்க. வாங்கலாம், அடுத்து பார்ப்போம். இது ஒரு கிச்சன் மச்சான். அதேல கிச்சன் தெரியுதா? ஒரு அளவான கிச்சன் வச்சிருக்காங்க. இஞ்சால பாருங்க, பின்பக்கமும் மழை விரிக்கும். அது பார்த்தா நிறைய தென்னை மரம் இருக்கும். மேலுக்கு காட்டுறோம் மச்சான், வாங்கலாம். இந்த பக்கம் போவோம். சரியா? இன்னும் ஒரு ரூம் ஒன்றைக்கு கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கீழுக்கு ரூம் அஞ்சு மச்சான். கிச்சனோட ஆறு ரெண்டு ஹோல். இஞ்சால ஒரு ரூம் இருக்கு மச்சான். இஞ்சால அந்த ஹோலுக்குள்ளால ஒரு ரூம் ஒன்றைக்கு. இந்த இதுவும் ஒரு பெட்ரூம். சரியா? அதெல்லாம் இந்த வெளி கோல்ல இருந்து ஒரு ரூம் ஒன்று இருக்கு மச்சான். இந்த வெளி கோல்ல இருந்து ரெண்டு கோல் இருக்கு. சரியா மச்சான்? இது ஒரு டிஃப்ரெண்ட் அடிச்சிருக்காங்க. எதுக்கு நம்ம மேலுக்கு போவோம், மேலுக்கும் அடிச்சிருக்காங்க பாருங்க மச்சான். படிய ஆஹ் மேலுக்கு கட்டி கோபிஷன் அடிச்சிருக்காங்க. எத்தனை ரூம் பார்ப்போம். இஞ்சால இப்படி ஏறுனா இந்த பக்கம் ஒரு ரூம் வருது மச்சான். ஆஹ் எல்லாமே அடிச்சு வச்சுக்காங்க. நம்ம பூசி வேலை பார்த்தா சரி. பெரிய ஹோல். அதேல பெரிய ஹோல். இஞ்சால பாருங்க எப்படி இருக்கு, எல்பாட்டில் ஹோல் இருக்கு. அதே மாதிரி இஞ்சாலையும் ஒரு பெரிய ரூம் ஒன்று இருக்கு, சேப்பியான ரூம். இஞ்சாலையும் ஒரு ரூம் இருக்கு. இஞ்சால மேலுக்கு வந்து மூணு ரூமும் பெரிய எல்பாட்டில் ஹோலும் ஏணிப்படி ஓட்ட தெரியுதா, இதால வார மாதிரி. இஞ்சால பாருங்க மச்சான், பெரிய இரவானமா அடிச்சிருக்காங்க, பிளேட் அடிச்சிருக்காங்க. அப்படியே இது கார் பார்க்கின்ற கூடாரமா, இது மேல் பார்க்கின்ற கூடாரமா தாங்கிருக்கான். சரியா மச்சான்? அஞ்சால பாருங்க, பின்னுக்கு இடம் இருக்கா மச்சான். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பேஜ் இருக்கு மச்சான் வீட்டோட சேர்த்து. ஆஹ் எத்தனை என்ன மரம் தெரியுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. பன்னெண்டுன்னா நல்ல தென்னை மரம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு இதுக்கு மற்றெல்லாம் காய்க்கக்கூடிய தென்னை மரம், காய்க்கிற தென்னை மரம் ஒரு அஞ்சு இருக்கு மச்சான். இது சரியா சொல்ல போனால் மட்டக்களப்பு மாவட்டம் மாங்காடு கட்டுப்புள்ளியார் ரோடு. அந்த கட்டுப்புள்ளியார் ரோட்டை பிடிச்சி வந்து வேண்டாம் மச்சான், இந்த இடம் தெரியும். சரியா மச்சான்? தேவையான தொடர்பு கொள்ளலாம். பதினெட்டு பேஜ் இருக்கு மச்சான். வீடியோ சொல்லுவேன் நான், சரியா? கொடுக்க அப்புறங்களாம். நல்ல ஒரு பெரிய வீடு. இந்த உயரமாக அடிச்சிருக்காங்க, பார்த்தீங்களா தெரியுது உயரம்? ஆ பீமோடு மாதிரி அடிச்சிருக்காங்க. சட்டப்படி நிறைய ரூம் இருக்கு. இதை ஷேர் பண்ணுங்க, தேவையானவங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவ்வளோ வந்து சொல்கிறேன் நான். சரியா மச்சான்? பாருண்ணா.